அனைவருக்கும் வணக்கம். யார் யார் நவக்கிரகங்களால் இந்த உலகம் இயங்குதோ அவர்கள், அதாவது நம்பிக்கை உள்ளவர்கள், நமக்கும் அப்பாற்பட்ட சக்தி ஒன்று இந்த உலகத்தை இயக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இதை கவனிங்க. இல்லாட்டினா அடுத்த வீடியோவுக்கு போயிருங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, என்னுடைய 20 வயசில் நான் வந்து கொஞ்சம் அந்த இரத்த மூடு இருக்கும்போது எல்லாருக்குமே பொதுவாக நம்ம உழைக்கிறோம், நம்மளுக்கு வீரம் இருக்குது, உடம்புல தெம்பு இருக்குது, நம்ம உழைக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம், சம்பாதிக்கிறோம் அப்படின்னு நினப்பு வரும். தெய்வத்துக்கு அடிபணிங்கிற எண்ணம் வரவே வராது. கடைசியாக ஒவ்வொன்று இதுக்கு உதாரணம் என்னென்னா, ஆளாகி பெண்கள், நல்லா கவனமாக கேளுங்க, ஆளாகி பெண்கள் பல பேர் இருக்க பாழாய் போன கல்லுக்கு திருமணமா அப்படின்னு, அதாவது தெய்வ விரோத, அதாவது பகுத்தறிய, அதாவது அதிகமான அறிவு உள்ள அறிவாளிகள் வந்து மதுரையில் வால் போஸ்ட் அடித்து ஒட்டுவாங்க. அப்போ நான் மதுரையில் இருந்த டிவி ஜாமிங்க, ரேடியோ ஜாமிங்க வாங்க போயில அதை பார்த்துட்டு கை தட்டுவேன். ஆஹா சபாஸ்ரா, ஆமாம், நாட்டில் லட்சக்கணக்கான பெண்கள் திருமணமாகாமல் இருக்கையில் அவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறத விட்டுவிட்டு அவங்க ஏன் கல்லுக்கு போய் திருமணம் பண்ணுறாங்க அப்படின்னு நான் ஒரு அந்த பகுத்தறிவு, நான் ஒரு வடிகட்டின அறிவாளி தானே அந்த நேரத்தில். ஏன்னா அந்த சிந்தனை தானே போகும் அந்த இரத்த மூட்டில். நான் அவங்கள பாராட்டினேன். கடைசியாக ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒவ்வொரு செயலுமே எதுவுமே நம்ம இல்லை. அதாவது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு இப்போ ஒரு செல்போன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது லட்ச ரூபா மதிப்புள்ள செல்போன், ஆனால் அதை ஆப்ரேட் பண்ணணும்ல, அதை ஆப்ரேட் பண்ணால் தானே அது இது செயலை காமிக்கும். அதே மாதிரி ஒரு ராக்கெட்டே இருக்குது, ஒரு ஃப்ளைட்டே இருக்குது, ஏரோப்ளேனே இருக்குது. உலகத்திலே மிக மிக ஒரு தரமான ஃப்ளைட்டு அப்படின்னா அதை ஓட்டக்கூடிய ஆள் இருக்கணும்ல. நம்ம போய் உட்காந்துக்கிட்டு ஓட்ட முடியுமா? ஸோ நமக்கும் அப்பாற்பட்ட சக்தி ஒன்று இருக்குது, அது நம்மளை இயக்குது. அது எப்படி இயங்குதோ நல்லா கவனமாக கேளுங்க. அந்த இயக்கம் நமக்கு அப்பாற்பட்ட சக்தி நம்மளை எப்படி இயக்குதோ அப்படித்தான் நம்ம வர்றோம். ஏன்னா கீழே கிடக்கிறவனை தூக்கி கொண்டு போய் மேலே வைக்கிறதும், மேலே கிடக்கிறவனை தூக்கி கொண்டாந்து கீழே போடுறதும், அதாவது ஒரு பந்து மாதிரி இந்த நவக்கிரகங்களுக்கு இப்போ தூக்கி தூக்கி போடையில் பந்துக்கு வலிக்கும், ஆனால் நம்மளுக்கு மகிழ்ச்சி. அது மாதிரி அதுக கீழே கிடக்கிறவனை தூக்கி கொண்டு மேலே வச்சு இவன் என்ன செய்கிற, சரியில்லை தூக்கி கீழே போடு, ஒரு பந்து மேலே வருது, பிடிச்சி ஃபுட்பால் மாதிரி எத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு மகிழ்ச்சி, அது வாங்குற அடி. அதே மாதிரி இந்த நவக்கிரகங்கள் நம்மளை பந்தாடிக்கிட்டு இருக்கு. முற்பிறவியில் நம்ம என்னென்ன சேட்டைகள் பண்ணணுமோ, முற்பிறவியில் நம்மளுடைய அது மட்டும் இல்லை, நம்மளுடைய முன்னோர்கள் என்னென்ன பண்ணாங்களோ அவ்வளவு நம்ம தலையில் வந்து உட்காரும். அவங்க சொத்து மட்டும் நம்மளுக்கு வேணும், ஆனால் அவங்க பண்ண சேட்டை நம்மளுக்கு வராமல் இருக்குமா? அப்போ அதுக்குன்னு ஒரு ஜாமீன் வாங்கணும்ல. இப்போ தான் பாயிண்ட்டுக்கு வரேன். அப்போ நம்ம முற்பிறவியில் செய்தது, நம்ம முன்னோர்கள் விதைத்தது, நம்ம விதைச்சதை தானே நம்ம இருக்கணும். விதையை, அதாவது திணையை விதைச்சுவிட்டு திணையத்தையும் அறுக்க முடியும். வேற எதை போய் அறுக்க முடியுமா? வேற ஒரு நெல்லை விதைச்சா நெல்லத்தையும் அறுக்க முடியும், கோதுமையை அறுக்க முடியும். அப்போ நம்ம எதை விதைக்கிறோமோ அதை அறுக்கிறோம். அப்போ அந்த வலி தாங்க முடியலை, நம்ம பட்ட கஷ்டம், நம்ம பண்ண அராஜகம் நம்மளுக்கு தாங்க முடியலை. அப்போ அதிலிருந்து ஒரு ஜாமீன், அப்பா சாமி என்னால் கொடுமை தாங்க முடியலை, என்னைய மன்னிச்சுக்க அப்படின்னு ஒரு மன்னிப்பு கேட்கறது. அந்த மன்னிப்பு கேட்கறதுக்குன்னு ஒரு ஆயுதம் என்ன தெரியுமா? இது என்ன அப்படின்னா, நீங்கள் மேக்சிமம் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நவக்கிரகங்களால் வரக்கூடிய தோஷங்களை போக்குறதுக்கு நவக்கிரகங்கள் தானே முடியும். எங்கே தொலைச்சோமோ அங்கே தான் தேடணும். அந்த அடிப்படையில் நவக்கிரகங்களால் வரக்கூடிய இன்பம் துன்பத்தை அவர்களைத்தான் நம்ம வீட்டில் வச்சு வணங்கணும். அப்போ இந்த மாதிரி எந்திரங்களை நம்ம பயன்படுத்தும் போது என்ன செய்யும்? இந்த எந்திரங்களுக்கு தினசரி, அதே ஒரு முக்கியம், எந்திரங்கள் வாங்குறது ஒன்றும் பெருசு இல்லை. தினசரி ஒரு சொட்டு தண்ணி அப்படி தெளிச்சு விட்டுறணும். கோயிலில் எப்படி அபிஷேகம் பண்ணுறாங்க அதே மாதிரி நம்ம மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு ஒரு சொட்டு தண்ணி. இன்னமும் கொஞ்சம் பக்தி உள்ளவங்க நம்மளோட வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும், நம்ம ஊரில், நம்ம தெருவில், நம்ம நாட்டில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும்? ஒரு காப்பர் செம்பு காமிக்கிறேன். இந்த பாருங்க, இந்த காப்பர் செம்பில் இந்த மா இலை, இந்த மா இலையில தண்ணியை வச்சு அப்படியே அதில் இந்த எந்திரத்தில் தெளிச்சிட்டா போதும். இது வந்து கும்பாபிஷேகத்துக்கு சமம். நல்லா பாருங்க, கோடிக்கணக்கில் நீங்கள் கோடிக்கணக்கில் செலவழித்தாலும், நல்லா பாருங்க, கோடிக்கணக்கில் நீங்கள் எவ்வளவுதே செலவு செய்தாலும், இப்போ 1000 பேருக்கு லட்சம் பேருக்கு அன்னதானம் போட்டாலும், ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது இந்த மா இலையாலதான் அந்த கும்பத்துக்கு தண்ணீர் தெளிக்கிறாங்க. இது சாமியும் எல்லாத்துக்கும் தெளிக்கிறாங்க. இப்போ நம்மளுக்கே போய் தெளிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுல தெளிக்கிறாங்க. காரணம், இந்த இலையில அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. அதனாலதான் மா அப்படிங்கிறது பெரிய, மா இலை அப்படின்னா பெரிய இலை, அதாவது புனிதமான இலைங்கிறத சுருக்கமாக மா இலை.
அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த மா இலையினால் அப்படின்னு தெளிச்சுட்டு நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுக்காக கறி மீனை கொண்டு தயவு செய்து வைக்க வேண்டாம். அசைவ பொருளை ஒரு கல்கண்டு அல்லது ஒரு பேரிச்சம்பழம் வச்சு அப்படியே நெய்வேத்தியம் பண்ணுங்க. நெய்வேத்தியம் பண்ணிட்டீங்கன்னா இந்த பிரபஞ்ச ஆற்றல் இவன் செய்த தவறுக்கு ஜாமீன் கேட்குறேன், இவனை மன்னிக்கலாமா, சரி போயிட்டு போகிறேன், தொலைஞ்சு போயிட்டு போகிறேன் அப்படின்னு மன்னிப்பு கொடுக்கும். ஆனால் கஷ்டத்தை கொடுக்கும், கொஞ்சம் குறைச்சி கொடுக்க. இதிலிருந்து அதுக்காக வினை விதைத்தவன் வினையைத்தானே அறுக்கணும். அந்த அடிப்படையில் நம்ம செய்த தவறுகளை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு மிக மிக பயனுள்ள ஒரு பொருள் இந்த எந்திரம். சரியா? இது ரொம்ப பெருசாக வேணும் சில ஜஸ்ட் வெறும் 750 ரூபா. இதை வாங்கி பயன்படுத்துங்க. உங்கள் வீட்டில் வரக்கூடிய தோஷங்கள் நவக்கிரகங்களால் இப்போ வீட்டில் வந்து கோடீஸ்வரராக இருப்பாங்க. எவ்வளோ பேரை பார்க்குறோம், டாக்டர், இன்ஜினியர் எல்லாருமே பெரிய ப்ரொஃபஸர், எவ்வளவோ நல்லா லட்ச லட்சமாக சம்பாதிப்பாங்க. ஆனால் பொண்ணு பார்க்க போனால் பொண்ணு அமையாது, பொண்ணுக்கு பிடிக்காதுங்க. பெரிய ஆச்சரிய பிச்சைக்காரியாக இருப்பாங்க சார், நம்மளை விட ரொம்ப ஏழ்மையாக இருப்பாங்க. பொண்ணு கொடுத்தா போதும் அப்படின்னு நம்மளுடைய தகுதியை மறந்து, நல்லா கவனமாக கேளுங்க, நம்மளுடைய தகுதியை மறந்து போய் பொண்ணு கேட்க போனால் அப்படியே அவங்க பண்ணுற சலம்பலை பார்க்கணுமே. பெரிய சலம்பல் பண்ணுவாங்க, பெரிய பெரிய கண்டிஷன்லாம் போடுவாங்க. அதெல்லாம் ஒரு சில இதுக்கு சம்பவங்கள்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சிலர்கள் வந்து தட்டிட்டு போயிடும். ஒரு சிலர் பத்திரிக்கை அடிச்சிருப்பாங்க, கடைசி நேரத்தில் என் மகன் வேண்டாம்னு சொல்லிடுச்சு. இதுக்கு குடியிருக்க வீடு இருக்காது. கடைசியாக இது என்னமோ ராயல் ஃபேமிலி மாதிரி என்ன சொல்லுவாங்க, இப்படி சொல்லிடுவாங்க. அப்போ திருமண தடை உருவாக்குறது யார்? இவங்க தான், இந்த நவக்கிரகங்கள் தான். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த நவக்கிரகங்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எப்போ செல்வத்தை கொடுத்துவிட்டு அதை அனுபவிக்கிறதுக்கு இன்பத்தை கொடுக்க மாட்டாங்க. இதே நல்லா பாருங்க, ஒரு மரத்தடியில் படுத்து தூங்குவாங்க. கையில் ஒரு புள்ள, இடுப்பில் ஒரு புள்ள, வயிற்றுல ஒரு புள்ள இருக்கும். அவங்க குடும்பம் மரத்தடியில் தான் இருக்கும். ஒரே ஒரு கூடைக்குள்ள தான் அவங்களுடைய ஜாமங்க பூரா இருக்கும். அந்த ஜாமங்களை தூக்கிட்டு இன்னைக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு ஊர், இன்னொரு வாரத்துக்கு ஒரு ஊர், இப்படியே நாடோடிகளாக இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் உள்ள இன்பம் இந்த கோடி கோடியாக பேங்க் லாக்கர் நிறைய இப்போ நகை வச்சிருக்க வீட்டில் இருக்கா? இல்லையே. இதுக்கெல்லாம் யார்? இறைவன், நமக்கு அப்பாற்பட்ட சக்தி. அந்த சக்திகளுக்கு நம்ம ஒரு உயிர் கொடுக்கணும். அந்த அடிப்படையில் நவக்கிரகங்களால் வர்ற தோஷத்தை போக்குறதுக்கு இந்த மாதிரி நவக்கிரகங்களை வடிவமைச்சு ஒரு எந்திரத்தை வச்சு நான் சொன்னபடியே நீங்கள் பூஜை பண்ணிட்டீங்கன்னா ஓரளவு, மற்றவங்க மாதிரி நான் சொல்ல மாட்டேன், ஓரளவு அதிலேருந்து ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் மேலே வர்றதுக்கு இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.